2023ஆம் கல்வி ஆண்டுல இடம்பெற்ற ஒரு தேசிய பரீட்சையில வந்த ஒரு வினாவுக்கு நாங்க இப்ப போறோம். இந்த படம் உங்களுக்கு லேசான படம், மறுமலர்ச்சி கால ஓவியர்களோடு தொடர்புபட்ட படம். 36 தொடக்கம் 40 வரையான வினாவை நாங்க பார்க்க போறோம். அப்ப இந்த படம் உங்களுக்கு தெரியும், the school of Athens என்று சொல்லக்கூடிய ஏதென்ஸ் நகர பள்ளிக்கூடம் அல்லது எதன்ஸ் குருகுலம், எதன்ஸ் குருகுலம் என்று சொல்லக்கூடிய எதன்ஸ் பாடசாலை என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவியம். இது ஒரு மறுமலர்ச்சி கால ஓவியம். இந்த ஓவியத்தை வரைந்தவர் யாரு? ரஃபாயல் சென்சியோ. கிறிஸ்துவுக்கு பின் 1483 தொடக்கம் 1520 ஆண்டு கால பகுதிகளில் வாழ்ந்த, மிக சின்ன வயசுலேயே இறந்து போன ரஃபாயல் சென்சியோடைய ஒரு சுவர் ஓவியம், மியூரல் பெயிண்டிங் தான் இந்த ஓவியம். சரியா? அப்ப இந்த ஓவியம் எங்க வரையப்பட்டிருக்குது அப்படி என்று சொல்லி நாங்க பார்க்கணும். என்ன இதுல சொல்லப்படுது, இதுல ஊடகங்கள் எப்படி காணப்படுது, இதுல டெக்னிக்ஸ் எப்படி இருக்குது என்று பல விஷயங்கள் நாங்க இதுல ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை பாருங்க. அந்த காலத்துல இருக்கிற கலை, கல்வி, தத்துவம் போன்ற விஷயங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுகின்ற ஒரு ஓவியம் தான் இந்த ஓவியம். அப்ப கிரேக்க தத்துவ பள்ளிய ஒரு விஷய விடய பொருளாக கொண்டு வரையப்பட்ட இந்த ஓவியம் வந்து மறுமலர்ச்சி காலத்துல மிக முக்கியமான ஒரு விடயமாக சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்னது போல ரஃபேல் சென்சி அந்த ஓவியத்தை விடய பொருளாக ஆக்கி இருக்கிற தன்மை இருக்குது தானே. இதை வந்து இந்த கிரேக்க உரோம கலைகளை அதுல காணப்படுகின்ற உருவ அமைப்புகள், கட்டட அமைப்புகளை ஆதாரமாக கொண்டு இதுல இணைச்சு வரைஞ்சிருக்கிறார். கிரேக்கத்துல காணப்பட்ட தத்துவவியலாளர்கள், அறிவியலாளர்கள் அவர்களுடைய ஆர்கியூமெண்ட் ஒன்றை கண்டுபிடிச்சு தத்துவ ரீதியாக ஆய்வு செய்கின்ற விதம் இந்த ஓவியத்துல கருப்பொருளாக கொண்டு வரையப்பட்டிருக்குது. அப்ப ஓவியத்துடைய நடுப்பகுதியை பாருங்க பிள்ளைகள், அதுல ரெண்டு உருவங்கள் காட்டப்பட்டிருக்குது. ஏன்னா மத்திய பகுதியில பாருங்க, அந்த வளைவுக்கு நடுவுல இருக்கிற அந்த மத்திய பகுதியில சிவப்பு மேலங்கி காணப்படுகின்ற ஒருவர், நீல மேலங்கி அணிந்து காணப்படுகின்ற மற்றும் ஒருவர். இந்த சிவப்பு மேலங்கி வரைந்து வலதுபுறமாக காட்டப்பட்டிருக்கிறவர் அரிஸ்டோட்டில், அவர் அடையாளப்படுத்துறதுக்காக வரைஞ்சிருக்கிறார். இது யாருடைய தோற்றத்தை உருவத்தை பிரதி செஞ்சிருக்கிறார்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, லியானார்டோ டாவின்சியுடைய உருவப்படத்தை தத்துவ ஞானியாகிய அரிஸ்டோட்டிலுக்கு உவமை செஞ்சிருக்கிறார், பிரதி செஞ்சுதான் இதுல வரைஞ்சிருக்கிறார். அதுக்கு பக்கத்துல இருக்கிறவர் வந்து பிளேட்டோ, தத்துவ ஞானி பிளேட்டோ. அப்ப அந்த இடப்புறமாக அவர் இருக்கிறாரு, நீல கலர் அங்கி அணிஞ்சதாக. இவரை வந்து மைக்கேல் ஆஞ்சலோடைய தோற்றத்தை இதுல பிரதி செஞ்சிருக்கிறார். இவங்க வந்து ஒன்றுக்கொன்று வேறுபட்ட கருத்துக்களை கொண்டிருந்தாலும் அந்த கருத்துக்களை நாகரிகமாக முன் வச்சு தர்க்கிக்கிற விதத்தை காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த பௌதிக கட்டடங்களை வந்து மிக முக்கியமாக அதுல பின்னணியாக கொண்டு வரையப்பட்டிருக்குது. அப்ப பிளேட்டோட கையை பாத்தீங்கன்னு சொன்னா வானத்தை நோக்கி பௌதிகவாத மனப்பாங்குகளை கொண்டிருக்கின்ற அரிஸ்டோட்டலுடைய கை ரைட்? அப்ப நீங்க பாருங்க, பிளேட்டோட கையை பாத்தீங்கன்னு சொன்னா வானத்தை நோக்கி காட்டப்படுது. அப்ப அது பௌதீகவாத மனப்பாங்குகளை கொண்டிருக்கிறார். சரியா? அதே நேரத்துல வந்து அரிஸ்டோட்டில் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா பூமியை நோக்கி காணப்படுகின்ற விதம். சரிதானே? ரைட். அப்ப இதுல நாங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும் பிள்ளைகள். பௌதீகம் கடந்த மனப்பாங்க கொண்டிருந்தவர் தான் பிளேட்டோ. பௌதீகம்னு சொன்னா அந்த உலகத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானே, பூகோளவியல் அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பௌதீகத்துல வரும். அப்ப பிசிக்கல், அப்ப பௌதீகம் கடந்த ஒரு ஞானத்தை கொண்டிருந்தவர் வந்து பிளேட்டோ. அதனால அவருடைய கை மேல் நோக்கி காணப்படும். பௌதிகம் சார்ந்த மனப்பாங்க கொண்டிருந்தவர் அரிஸ்டோட்டில். அதனால அவருடைய கை பூமி நோக்கி அமைஞ்சிருக்கிறது நாங்க காட்டியிருக்கிறார். அப்ப கைகளால காட்டப்பட்டிருக்கிற விதம் குறியீட்டு தன்மையாக வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இருவரும் வெவ்வேறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய விடயத்தை திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. ரெண்டு பேருடைய உருவங்களை மையமாக கொண்டு அவர்களை சூழ காணப்படுகின்ற கிரேக்கத்தோடு தொடர்புடைய ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப வரலாற்று ஆசிரியர்களை நாங்க பார்க்கலாம், கணிதவியலாளர்களை நாங்க பார்க்கலாம், தத்துவ ஞானிகளை பார்க்கலாம். இப்படி பல துறையிலையும் சார்பானவர்கள், பாண்டித்யம் மிக்க துறை சார்ந்த நிபுணர்கள் அதுல உருவங்கள்ல வரையப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த ஓவியத்துல பிரதானமாக இடது பக்கத்துக்கு மேற்பட்ட உருவங்கள். அப்ப ஒட்டுமொத்தமாக நாங்க பார்க்க இந்த ஓவியத்துல 20க்கு மேற்பட்ட உருவங்கள் வந்து இனம் காணக்கூடியதா இருக்குது. அப்ப 20 மனித உருவங்கள், 20க்கு மேற்பட்ட மனித உருவங்கள் நாங்க இதுல பார்க்கலாம். அதுல குறிப்பாக சிலரை அடையாளப்படுத்துறாங்க திறனாய்வாளர்கள். பைத்தகரஸ், அனெக்சிமிண்டர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், அனெக்சிமெண்டர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், அதே போல பிலோட்டினஸ்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், ஹெரக்லீட்டஸ்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், யூக்ளிட்டூன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், இப்படி பல அறிஞர்களை வந்து அதுல சொல்றாங்க. இந்த ஓவியத்துல மனித உருவங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக காட்டப்பட்டிருக்கிற விதத்தை நீங்க பார்க்கலாம். அவங்க தங்களுடைய துறை சார்ந்த கருமங்கள்ல திளைச்சிருக்கிறாங்க. பாருங்க, சில ஆட்கள் வந்து அந்த டூல்ஸை பயன்படுத்தி ஒரு வரைவுகள் வரைகிற மாதிரி, சிலர் யோசனையில இருக்கிறாங்க, திங்கிங் சிந்தனையாளர்கள், சிலர் வந்து ஒரு ஒரு கருத்தை நிறுவுற மாதிரி இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்கள் அவர்களுக்குரிய கருவிகளை வச்சு கொண்டு இருக்கிற விதத்தை நீங்க பார்க்கலாம். அப்ப கிரேக்க தத்துவ ஞானிகளை அந்த குழுமத்தை சூழ ஒளிவட்டம் ஒன்று காட்டுவது போல அதுல அந்த மேல் பகுதி வந்து வரையப்பட்டிருக்குது. எது? கட்டடத்துடைய வளைவு மாடம் வரையப்பட்டிருக்கிற விதத்தை நீங்க பார்க்கலாம். அதே போல வந்து பின்னணி நீங்க பார்க்கலாம், தூர தரிசனமாக காட்டப்பட்டிருக்குது. வெவ்வேறு தனியான கதாபாத்திரங்களை வரைஞ்சிருக்கிறாங்க அதுல. அது மிக முக்கியமான விஷயம். அதுல வந்து ஒரே மேடையில அதுல மூன்று தளங்களாக பிரிச்சாலும் மத்திய தளத்துல வந்து எல்லாரையும் வந்து உருவங்களை குவிச்சிருக்கிற தன்மை நீங்க பார்க்கலாம். பின்னணி வந்து கட்டடம் வந்து ஒரு கிறிஸ்தவ தேவாலய கட்டடக்கலை அம்சங்களை கொண்டு காணப்படுது. அதே மாதிரி இடதுபுறத்துல பாத்தீங்கன்னா நரம்பு கருவிகளை கையிலேந்திய உருவம் அப்பலோ தெய்வம் காட்டப்பட்டிருக்குது. வலது பக்கம் வந்து பெண் தெய்வமாகிய தேவ கன்னிகைகளாகிய அத்தீனா உருவம் வந்து அதுல காட்டப்பட்டிருக்குது. இந்த மாதிரி உருவங்கள்லாம் இதுல காட்டப்பட்டிருக்குது. சரிதானே? இந்த ஓவியம் பிரெஸ்கோன்னு சொல்லக்கூடிய ஈரச்சுதை நுட்ப முறையை தழுவி அமைக்கப்பட்ட ஓவியம். பண்புவாதத்துல இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்கிறாங்க. இயற்பண்புவாதத்துல இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. ஸ்டென்சா டெல்லா நெச்சுரா என்று சொல்லக்கூடிய பாப்பாண்டவருடைய வாசஸ்தலத்துல உள்ள சுவர்ல தான் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்குது. இந்த ஓவியம் சம்பந்தமா மிக சுருக்கமாக நாங்க சில விஷயங்களை அறிஞ்சு கொண்டோம். இப்ப நாங்க வினாக்குல போகலாம். 36வது வினா, இந்த ஓவியத்தை மறுமலர்ச்சி யுகத்தில் நிர்மாணித்த கலைஞன் ரஃபாயல் சென்சியோ. நாலாவது விட. 37வது வினா, இவ்வோவியம் காணப்படும் இடம் ரோமில் ஸ்டென்சா டெலா நெச்சுரா சிலைமனை ஆகும். மூன்றாவது, ரைட், இதுக்கான விட இடம் பற்றி நான் சொல்லிட்டேன். மூன்றாவது. 38வது வினா, இவ்வோவியத்திற்கான கருப்பொருளாக உள்ள நிகழ்வு மற்றும் ரைட். அப்ப நாங்க 38வது வினாவை நாங்க பார்த்து கொண்டிருந்தோம். 38வது வினாவை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகள். அதுல இவ்வோவியத்திற்கான கருப்பொருளில் பொருளாக உள்ள நிகழ்வு தரும் சந்தர்ப்பம் தொடர்பு படுவது. அப்ப 38வது நாங்க பார்க்கிறோம். 38வதுல முதலாவது பாப்போம், காவிய சாஸ்திர விடயத்துடனாகும். பாப்போம், இதை விட முக்கியமான விஷயம் இருக்குதான்னு பார்ப்போம். மானிட சாஸ்திர விடயத்துடன் ஆகும். மூன்றாவது தத்துவ குருகுலத்துடன் ஆகும். நாலாவது ஞானவாத விடயங்களுடன் ஆகும். அஞ்சாவது பௌதீகவாத எண்ணங்களுடன் ஆகும். இப்ப இதுல வந்து தத்துவ ஞானிகள் தான் அதுல காட்டப்படுது மெயினா. அப்ப நாங்க 38வதுக்கு மூன்றாவது செலக்ட் பண்ணுவோம். 39வது வினாத்தை நாங்க இப்ப பார்க்க போறோம். இவ்வோவிய ஒழுங்கமைப்பின் அடிப்படை நோக்கமாவது பல்வேறு மானிட சாஸ்திரவியலாளர்கள் அவர்களின் கடமைகளில் ஈடுபடும் விதத்தை விரிவாக காட்டப்படுவதாகும். ஒழுங்கமைப்பு சார்ந்து கேட்டிருக்கிறாங்கன்னு. ஒழுங்கமைப்புன்னு சொல்லக்கூட நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி தந்திருக்கிறேன், கம்போஸ் சம்பந்தமா. சரியா? கம்போஸ் சம்பந்தமான விஷயங்களை தான் இந்த இடத்துல ஒருங்கமைப்புல எதிர்பார்க்கிறாங்க. அப்ப பல்வேறு மாநில சாஸ்திரவியல் அவர்கள் கடமையில் ஈடுபடும் விதத்தை விரிவா காட்டியிருக்குதுன்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லுது, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. பாப்போம். அடுத்தது ரெண்டாவது, பல்வேறு கருத்துடையவர்களின் நடத்தைகளை சித்திரத்தளத்தின் மீது காட்டுவதாகும். பல்வேறு நடத்தை உள்ள ஆட்களை பத்தி பேசுறாங்க. மத்தியமயப்படுத்தப்பட்ட கட்டடக்கலை மாதிரி மற்றும் சரியான தூர தரிசன கோட்பாட்டின் மீது வரைந்து காட்டுதலாகும். மூன்றாவது விட. சமூக தத்துவவியலாளர்கள் தளம் முழுவதும் முறையற்ற விதத்தில் பரப்பியுள்ளவாறு வரைதலாகும். அஞ்சாவது, கட்டடக்கலை பண்புகள், மனித உருவங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பல படிமுறைகளின் ஓவியத்தை திட்டமிடுதல் ஆகும். இப்ப இதுல 39வது வினாதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த 1 2 5 இந்த அவ்வளவு 1 2 4 5 எல்லாத்துலயுமே ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குது பாருங்க. விட ஒன்றுல நல்லா நீங்க அவதானிச்சா விளங்கும். இதுல மூன்றாவது பார்ப்போம். 39வதுல மூன்றாவது விடைய பார்ப்போம். மத்தியமயப்படுத்தப்பட்ட கட்டடக்கலை மாதிரி மற்றும் சரியான தூர தரிசன கோட்பாட்டின் மீது வரைந்து காட்டுதல். இதை நாங்க எடுப்போம்.
அப்ப 39வது வினாவுக்கு மூன்றாவது விடையை நாங்க தெரிவு செய்யலாம். அடுத்தது 40வது இறுதி வினாக்கு வந்துட்டோம். இவ்வோவியம் செயற்பாட்டுடனான 20 மனித உருவங்களுக்கும் மேற்பட்ட தொகையினரை தளம் மீது பரவலாக பயன்படுத்தி இருக்கும் விதத்தின் அடிப்படையில் கலைஞனின் வெளிப்பாட்டு தன்மையை பாராட்டலாம். கிரேக்க தத்துவவியலாளர் கூட்டத்தை சுற்றியுள்ள கட்டடக்கலை சார்ந்த பின்னணியை ஒருங்கமைத்துள்ள விதத்தில் வெளிப்படுத்தலின் பொருளை அழுத்தமாக்குவதற்கு காரணமாய் அமைந்தமையை பாராட்டலாம். மூன்றாவது, பல்வேறு காலங்களுக்குரிய தனிநபர் பாத்திரங்களை ஒரே தளத்தில் ஒழுங்கமைப்பதன் மூலம் வெளிப்படுத்தலின் பொருள் மிகவும் மேலோங்கி இருத்தல் பாராட்டுக்குரியதாகும். நாலாவது விட, வெளிக்காட்டும் பாரிய மற்றும் கவர்ச்சியான கட்டட நிர்மாண மாதிரியானது அங்கிருக்கும் ஞானிகளின் அறிவு மற்றும் கம்பீரம் கவனத்திற்கொள்ளப்படுவதற்கு ஆதாரமாக அமைவது பாராட்டுக்குரியது. முக்கியமான பாத்திரங்கள் ஒருமுகப்படும் வகையில் அவர்களின் ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களையும் குதிர்களையும் காட்டுவதற்கு எடுத்திருக்கும் முயற்சியின் மூலம் வெளிப்பாட்டின் பொருளை அழுத்தமாக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரியதாகும். வெளிக்காட்டும் பாரிய மற்றும் கவர்ச்சியான கட்டட நிர்மாண மாதிரியானது வெளிக்காட்டப்பட்டிருக்கிற பெரிய கவர்ச்சியாக காட்டப்பட்டிருக்கிற கட்டட நிர்மாணம், இதுல பின்னணி, அந்த வளைவுகள், பின்னுக்கு இருக்கிற அந்த ரோம கிரேக்க தேவாலயங்களை பத்தி சொல்ற அந்த சிற்பங்கள் பத்தி சொல்றாங்க. அங்கிருக்கும் ஞானிகளின் அறிவு மற்றும் கம்பீரம் கவனத்தில் கொள்வதற்கு ஆதாரமாக அமைவது பாராட்டத்துக்குரியதாகும். நாலாவது விட எங்களுக்கு இதுல வித்தியாசமா இருக்குது, கொஞ்சம் தெரிவு செய்யக்கூடியதா இருக்குது. அப்ப நாங்க 40வதுக்கு நாலாவது விடையை நாங்க தெரிவு செய்யலாம். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு ஓரளவுக்கு இப்ப கெஸ் பண்ணக்கூடியதா இருக்குது. இந்த மாதிரி வினாக்கள் வந்தா எப்படி விடையளிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். ஐரோப்பிய கலை வரலாற்றோடு தொடர்பட்ட மறுமலர்ச்சி காலத்துல ரஃபேல் சென்சியோவால் வரையப்பட்ட அதன்ஸ் குருகுலம் என்று சொல்லக்கூடிய ஓவியம். அப்ப இந்த ஓவியம் தொடர்பாகவும் மிக தெளிவான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நம்புறேன் நான். அதே நேரத்துல பகுதி ஒன்றுல இந்த படத்தை மையப்படுத்தி எப்படி வினா வந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடியதா இருக்கும். அதே நேரத்துல கட்டுரையமைப்பு வினா பகுதியிலையும் எழுதுவதற்கு வந்தா உங்களுக்கு ஓரளவுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதை நான் நம்புறேன் நான்.